லைவ் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். அத்தோடு இல்லாமல் ராசி பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். இதோட அஞ்சு ராசிக்கு தான் சிம்ம ராசிக்கு முடித்தேன். இதெல்லாம் ஒரு அஞ்சு ராசி சொல்லியிருக்கேன். அதோட காணொலியை வந்து அதிலே இப்போ என்னோடய காணொலியில் பதிவு பண்ணியிருக்கேன். சும்மா சில நிமிஷம் நிமிஷம்தான், சில செகண்ட்ஸ் தான் வச்சுங்களேன். வீடியோ தள்ளி விடாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை பார்த்துட்டு அவர் கால சூழ்நிலை தந்தாப்புல நடந்துங்க. தலைக்கு வந்தோ தலைப்பாயோடு அதுதான். அதே மாதிரி தான் ராசி பலன் பார்க்குறது. ராசி பலன் பார்த்துட்டு சூழ்நிலை தந்தாப்புல இப்போ குரு மாறுதா சனி மாறுதா அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம வந்து சூழ்நிலை மாற்றிட்டு போகிறது. நம்பினருக்கு இறைவன் கை கண்டிப்பாக கை கொடுப்பார். நம்பாதவர்களுக்கு இறைவன் என்ன செய்வார்னு எனக்கே தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். இறைவனை, என்னை இல்லை இறைவனை. நாளைய பஞ்சாங்கத்தை முழுசாக தோற்று போகிறேன். ஏன்னா ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டதுனால அது எல்லோருக்கும் கிடைக்குதா இல்லைன்னு தெரியல. அதனால் ஷார்ட்ஸ் வீடியோ மூணு போட்டு அது பார்க்குறபடி பார்க்கட்டும். நான் வந்து முழுமையாக வீடியோ பார்க்குறவங்க நான் ஏதாவது நாளைக்கு ஏதாவது தேவை வச்சுருந்தா அது கரெக்ட் பண்ணிங்க. ஒவ்வொரு நாளும் நாளைய பஞ்சாயத்துலேருந்து லைவ் வீடியோ முழு வீடியோவாக போட்டுருவேன். அது ஒன்று. குரோதி வருடம் மாசி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, துவதியை திதி பன்னிரெண்டு ஒம்பது இரவு முடிய. அதுக்கப்புறம் வந்து திருதியை நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு பகல் முடிய. அதுக்கப்புறம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். ராகு காலம் ஒம்பது இருபத்தேழுலேருந்து பத்து ஐம்பத்தேழு முடிய. யமகண்டம் ஒன்று ஐம்பத்தேழுலேருந்து மூணு இருபத்தேழு முடிய. அப்புறம் வந்து சுபஹோரைகள். சுபஹோரைகள்னால் நாளைக்கு சனிக்கிழமை தான் இருந்தாலும் சுபஹோரைகளுக்கு வந்து முற்பகல் இல்லை, பிற்பகல் வந்து அஞ்சு சுபஹோரை பத்து ஐம்பத்தெட்டுலேருந்து ஒன்று இருபத்தெட்டு வரலாம் பகலில். அதுக்கப்புறம் அஞ்சு இருபத்தெட்டுலேருந்து ஏழு ஐம்பத்தெட்டு வரலாம். அதுக்கப்புறம் நைட்டு ஒம்பது இருபத்தெட்டுலேருந்து பத்து இருபத்தெட்டு வரலாம். கரிநாள். கரிநாள்னால் உங்களுக்கு தெரியும், அதான் நம்ம புதுசாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த சில சுபகாரியங்கள்லாம் வந்து செய்யக்கூடாது. அது ஒரு வானல் சாஸ்திரப்படி அது அமைஞ்சிருக்கு.
அதை பார்த்துங்க. எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். வணக்கம் தளபதி டிவிக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம் உங்களுக்கு தெரிஞ்ச நான் வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பரை தரேன். இலவச சேவையை தான் செயல்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரிந்த மணமகன் மணமகள் அதில் உள்ள ஜாதகத்தை அனுப்புங்க. கம்பேரிட்டிவ் பண்ணி அந்த ஜாதகத்தை விசாரிச்சுட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை வந்து ஸ்ரீ குபேரன் திருமண தகவல் அதை வந்து மெயினாக அதை எல்லாருக்கும் இலவசம். இந்த ராசி பலன் சொல்லியிருக்கேன், அதை என்னென்னு பார்த்துங்க. ஏற்கனவே இதெல்லாம் அஞ்சு ராசி சொல்லியிருக்கேன். இந்த காணொலி முடிஞ்ச பிறகு அடுத்த இன்னொரு காமன் நேரம் கழித்து அடுத்த ராசி சொல்கிறேன். என்ன ராசி எனக்கு தெரியலையப்பா, உண்மையில தெரியல. எல்லா ராசியும் சொல்லிடுறேன். இன்றைக்கி நேற்று நாலு ராசி, இப்போ ஒரு ராசி சொல்லியிருக்கேன், சிம்ம ராசி சொல்லியிருக்கேன். அடுத்தது கன்னி, துலாம், விருச்சகம் இப்போ சொல்லிடுவேன். தற்போது ராகு திசை, ராகு புத்தி, திருமண வீடு எப்போது? வாட்ஸ்அப் மாலை வேளையில் நாலு பதினஞ்சு மாலை தற்போது ராகு திசை சொல்கிறேன். புரியல. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கின்ற எல்லாம் நான் முழுமையான பஞ்சாங்கம் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். நாளைய பஞ்சாங்கத்தை எல்லாம் சொல்கிறேன் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களது விடுவது உங்கள் திருநாவுக்கரசர். அடுத்த வந்து காணொலி இன்னொரு காமன் நேரம் கழிச்சு கன்னிராசி பலன்கள் சொல்கிறேன். மார்ச் மாத பலன்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.